அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி தஆலா வபரகாத்து. ஹலோ நண்பர்களை, மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்பேன். மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ நம்ம என்ன பார்க்க போனால், ஹைவேஸில் உள்ள ஆக்சிடெண்ட்டை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம புதுக்குடியிலேருந்து ஆதிப்பட்டினம் போகிற ரோடில் மெயின் பைபாஸ் ரோட்டில் வந்துட்டு எந்த ஒரு போஸ்ட்லேயும் ஒரு லைட்டு கூட இல்லாமல் இருக்குது. இதை பற்றி எந்த ஒரு தகவலும் இதுவரை யாரும் கொடுத்துட்டில்ல. இல்லை, ரீசெண்டாக ஒன் மந்த்துக்கு முன்னாடி ரெண்டு பேர் பைக்கும் பைக்கும் மோதி செம்ம ஆக்சிடெண்ட்டில் ரெண்டு பேரும் ஸ்பாட் அவுட் ஆகியிருக்காங்க. இதை பற்றி யாரும் எந்த ஒரு இதுவும் வந்துட்டு புகாரும் கொடுக்காம இருக்காங்களா, அது என்னென்னு தெரியலை. மெயினாக வந்துட்டு இங்கே உள்ள லைட்டு லைட்ஸ் ஏதாச்சும் இருக்கான்னு பாருங்கள் நண்பர்களே. இப்போ எந்த ரோட்டில் மெயின் எம்டியாக இருக்குது. இந்த எம்டிலையும் ஒரு போஸ்ட்லேயும் ஒரு ஒரு போஸ்ட்டு கூட இல்லை, லைன் மட்டும் தான் இருக்குது. இந்த லைன்லேயும் வந்துட்டு ஒரு லைட்ஸ் கூட இல்லாமல் இருக்குது. மறக்காமல் இந்த வீடியோ வந்துட்டு நிறையாவே ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக கோட்டைப்பட்டினத்துலேருந்து நம்ம ஆதிப்பட்டினம் போகிற ஏரியாவுக்கு வந்துட்டு மெயின் ஆக்சிடென்ட் இங்கே தான் நிறையா நடக்குது. கவர்மெண்ட் வந்துட்டு இந்த இதுக்கு ஒரு லைட்டு ஒன்று போடணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்துட்டு நான் வந்துட்டு கேட்டுக்கிறேன். இன்ஷால்லா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக கவர்மெண்ட்ஸ் வந்துட்டு யாரும் வந்துட்டு தெரியாமல் இருக்கலாம், தெரிஞ்சும் தெரியாமல் இருக்காங்களா அது என்னன்னு நமக்கு தெரியாது. இன்ஷால்லா இந்த வீடியோ பார்த்துட்டு கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு கண்டிப்பாக கவர்மெண்ட் வந்துட்டு இதுக்கு லைட் போடுவாங்கன்ட்டு நான் நினைக்கிறேன். இன்ஷால்லா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் மறக்காமல். அஸ்ஸலாமு அலைக்கும். மறக்காமல் இந்த சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸுங்களை ஷேர் பண்ணிக்கோங்க.